நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாச்சாத் பரம்பிரம்மா தசுமைஸ்வரி குருவே நமக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான எல்லா கிரகப்பயிற்சிகளுமே இந்த வருஷம் இருக்குதுங்க குறிப்பாக சனிப்பயிற்சி இருக்குது ராககேது பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குதுங்க இதில் வந்து ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி மார்கழிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி புதன்கிழமை வந்து இந்த வருடமானது பறக்குதுங்க இதில் வந்து சனிப்பயிற்சி முதல்ல வருது அதாவது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையிலேயே சனிப்பயிற்சி வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு விஷயங்க அடுத்து குரு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை வந்து குருவானவர் பயிற்சி அடைகிறார் குரு வந்து ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு போகிறாருங்க சனி பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு கேது பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுவும் சனிக்கிழமையில வருதுங்க ராகு பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும் கேது பகவான் சிம்மத்துல இருந்து உங்களுக்கு கண்ணியில இருந்து சிம்மத்துக்கும் வராருங்க இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்துக்கான ஒரு கிரக பயிற்சிகள் முக்கிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு கலவையான பலன்கள் தான் கொடுக்கும் ஏன் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்கு மே மாதத்துக்கு அப்புறம் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது அதனால இந்த வருடம் எல்லா ராசினருமே ஒரு கலவையான பலன்களை தான் அனுபவிக்க போகிறாங்க இப்போ நம்ம வந்து வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இந்த புத்தாண்டு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் மகர ராசிக்காரங்களுக்கான புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்னு சொல்லி பார்ப்போங்க மகர ராசிக்கான அதிபதி சனி பகவான்க மகர ராசிக்காரங்க கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நல் அவங்களோட உழைப்பின் மூலியமாக அவங்களோட திறமையின் மூலியமாக கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு காட்டுவாங்க உறுதியானவங்களாக இருப்பாங்கங்க பொறுமைசாலிகளாக இருப்பாங்க அதாவது சூழலுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கக்கூடிய தன்மை இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எடுக்குங்க இவ்வளோ சிறப்பான இந்த மகர ராசிக்காரங்க குறிப்பாக ஏழு எட்டு வருஷமாகவே ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருந்திருப்பீங்க அந்த பிரச்சனை எல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க முப்பது வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சூழல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க ஏன் அப்படின்னா மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார் இது வந்து ஒரு நல்ல அற்புதமான அமைப்பு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக இருக்க ராசிகளில் உங்களோட ராசியும் ஒன்றுங்க உங்களுக்கு குரு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாருங்க மே மாதம் வரைக்கும் ரொம்ப அட்டகாசமாக சாதகமாக குரு பகவான் இருக்குது பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிற அதுவும் நன்மை அதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு போகிறாருங்க கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறாருங்க சனி பகவான் முழுமையாக ரெண்டாம் இடத்துல இருந்து பாத சனியாக இருந்தவர் முழுமையாக உங்களை விட்டு விலகி மூன்றாம் இடத்துக்கு போகிறாருங்க இது வந்து ஒரு அற்புதமான காலகட்டம் ஓகே பொதுவாக இந்த வருஷம் எங்களுக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டால் இது முற்பகுதியாக பிற்பகுதியாகனு பிரிக்கலாம் இதில் வந்து கலவையான ஒரு பலன் கிடைக்கும் சனி விலகுது துன்பங்கள் எல்லாம் விலக போகுதுங்க மனசு வந்து ஒரு நிம்மதி இருக்கும் ஒரு இனம் புரியாத வழி இருந்துச்சு பார்த்தீங்களா அந்த வழி மாதிரி ஒரு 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 அமைதியான ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேர் புகழ் எல்லாம் நல்லா கிடைக்குங்க ஒரு சிலருக்கு வீடு மாத்திரம் இடம் மாத்திரம் தொழில் மாத்திரம் நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது மாறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு திடீர் அதிர்ஷ்டம் கடைக்கு போகுதுங்க தொட்டது தொலங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க பண வரவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க கொஞ்சம் விரைசெலவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்க தான் செய்யும் அதை சுப விரை செலவாக மாற்றிக்கோங்க வெளிநாடு பயணம் அப்போ போகிறதுக்கான வாய்ப்புகள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதிரி எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க சரி இப்போ ஒவ்வொரு கிரகங்களும் எப்படி பலனை தருதுன்னு பார்ப்போம் குரு வந்து ஐந்தாம் இடத்துலேருந்து வருடத்தோட முற்பகுதியில் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பயணம் கொடுக்க போகிறாருங்க அடுத்து அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போக போகிறார் ஆறாம் இடமான உத்தியோகஸ்தானத்துக்கு போகிறார் அங்கேருந்து பத்தாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாருங்க இப்போ பத்தில் வந்துட்டு உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு வருது உங்கள் உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனையை தீக்குங்க அதே மாதிரி கம்யூனிகேஷன் அது ஒரு சில இங்கே பாருங்கள் மூன்றாம் இடம் அப்படிங்கிறத கம்யூனிகேஷனை குறிக்கக்கூடியது ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில் குரு வர்றாரு மிதுனம்ங்கிறது குவாசிப்பாக சொல்லக்கூடிய இடம் அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவீங்க ஆனால் அந்த விஷயம் ரீச் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு தவறாக போய் ரீச் ஆகிரும் ஒரு படத்தில் வந்து மாப்பிள்ளை சும்பு கேட்டார் அப்படின்லாம் சொல்லி ஒரு காமெடி வரும் இல்லை அந்த மாதிரி நீங்கள் எதையாவது ஒன்று கேட்டிருப்பீங்க ஆனால் அடுத்தவங்க போய் ரீச் ஆகும்போது அது வேற மாதிரி ரீச் ஆகும் அதனால யார்கிட்ட என்ன சொல்கிறோம் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசுறது நல்லதுங்க அதே மாதிரி பன்னெண்டுக்குரியவர் ஆறாம் இடத்துல இருக்கிறனால உத்தியோகத்தில் இடமாற்றத்திற்காக காத்துட்டு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அடுத்து பத்தாம் இடத்தை வந்து குரு பார்க்குறாங்க பத்தாம் இடத்தை குரு பார்க்கும் போது தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நீங்கள் போகுதுங்க அதே மாதிரி டிசிஷன் மேக்கிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தெளிவாக வந்து பண்ணுவீங்க பத்தாம் இடத்துல வந்து ஆறாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறதுனால தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க அந்த கடனும் அதாவது கேட்டாலுமே கடன் கிடைக்கிற அமைப்புங்க உங்கள் தகுதிக்கு உங்களோட திறமைக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் கடன் வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க தொழில் சூப்பராக இருக்கும் அரசாங்கத்தில் இருக்கிறதால நல்ல அனுகூலம் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சமுதாயத்தில் பேர் புகழ் கிடைக்குங்க தொழிலும் விரிவாக்கம் செய்யறதுக்காக ஒரு சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு இருக்குங்க பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும் வளர்ந்தவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இன்னும் கொஞ்சம் படிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க படிக்கிறது இன்னும் ரொம்பவே நல்லதுங்க அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தை வந்துட்டு குரு பார்க்குறது பயணங்களால் நன்மைங்க நிறைய பயணங்கள் போவீங்க தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகிறதுக்காக அவங்களுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்புகள் அதன் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது சூப்பராக இருக்குங்க நிறைய விரை செலவு வரும் அதெல்லாம் சுப செலவு உங்களோட எதிர்காலத்துக்காக நீங்கள் ஒரு திட்டமிடக்கூடிய செலவாக இருக்கும் அடுத்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க ரெண்டாம் இடம் தனஸ்தானம் குடும்ப ஸ்தானம் அப்போ குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்படியாக நீங்கும் ஆனால் அதே ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காருங்க அதனால் கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் சந்தேகப்பட்டுக்காமல் எந்த ஒரு விஷயம்னாலும் விட்டு மனம் கலந்து பேசுனீங்க அப்படின்னா குடும்பத்தை மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கட்டாயம் கிடைக்குங்க உங்களோட குடும்ப விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களோட தலையிட வேண்டாங்க நீங்களும் யாரோட குடும்ப விஷயத்திலையும் தலையிடாமல் இருக்கிறது நல்லதுங்க ராகு ரெண்டில் இருக்கிறது வெளிநாட்டின் மூலியமாக பண வருது ஒரு சிலர் வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கும் அதன் மூலியமாக பணம் அப்படிங்கிறது சூப்பராக இருக்குங்க அதே மாதிரி உங்களோட ஜாதகத்தில் ராகு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெளியூர்லேயோ இல்லை வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ வெளிநாட்டிலையோ இருந்தீங்கன்னா அங்கே லாட்டரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குதுங்க அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றப்ப நீண்ட நாள் வியாதிகள் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு சரியாகும் அதே மாதிரி நீண்ட நாள் எதிரி இப்போ பெரிய ஒத்த வருஷமா நான் இதை செஞ்சாலும் ஒரு ஆள் எனக்கு ஆப்போசிட்டே பண்ணிகிட்டே இருக்கார் அப்படின்னா அந்த எதிரி உங்களுக்கு வலியுறுப்பார் அவரும் இடம் விட்டு இடம் மாறிடுவார் இல்லைன்னா அவர்களோட உடல்நிலைகள் ஏதாவது தொந்தரவு வந்து அவருக்கு வேறு பிரச்சனைகள் வரும் உங்களை பெருசாக வந்து கவனிச்சுக்க மாட்டார் அடுத்த கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்தாலும் அதுவும் இந்த சமயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல லாயர் கிடச்சி அதன் மூலியமாக நீங்கள் தீர்த்துக்கக்கூடிய ஆற்றல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறாருங்க மூன்றாம் இடத்துலேருந்து அஞ்சு ஒம்போது பன்னெண்டு இந்த இடங்களில் பார்க்குறது ரொம்பவே சூப்பருங்க மூன்றாம் இடத்துல வந்து இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பொறுமையாக இருந்தாலுமே அது வந்து கம்பல்சரி சூப்பராக சக்ஸஸ் ஆகிக்காட்டும் உங்கள் லக்னாதிபதி வந்து மூணில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான அமைப்புங்க எல்லா விதத்துலேயும் உங்களை நீங்கள் மாற்றிக்குவீங்க அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த உங்களுக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்க போகிற உங்களோட லுக்குக்கும் கட்டாயம் ஒரு சேஞ்ச் வரும் எல்லாருமே ஒரு நிமிஷம் புதுசாக பார்க்குறவங்க யோசிப்பாங்க என்னம்மா இவர்கிட்ட வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களோட லுக்லேயும் நீங்கள் வந்து மாற்றிக்கக்கூடிய அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க அஞ்சாம் இடத்துல சனி பார்க்குறாருங்க மூன்றாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல வந்து சனி பார்க்குறதுனால குழந்தை பாகியம் இல்லாதவர்களுக்கு இப்போ நீங்கள் முயற்சி பண்ணும்போது குழந்தை பாகியம் கிடைக்குங்க ஒரு ட்ரீட்மெண்ட் போடுறது அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும் குழந்தை பாகியத்தை பொறுத்த வரைக்கும் அது மட்டும் இல்லாமல் மே மாதத்துக்கு பிறகு குழந்தை பாக்கியம் ரொம்பவே நல்லாயிருக்கு குழந்தைகளோட எதிர்காலத்தை பற்றி ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் காவல் தெய்வத்தை குலதெய்வமாக வச்சுருக்கிறவங்க குலதெய்வ வழிபாடு செய்யும்போது அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க அடுத்து வந்து ஒன்பதாம் இடத்தை வந்து சனி பார்க்குறாருங்க ஒன்பதாம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா சனி பார்க்குறனால அப்பாக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் எதாக இருந்தாலும் உங்கள் அப்பாட்ட டிஸ்கஸ் பண்ணி பண்ணுங்கள் இல்லைன்னா அவருக்குள்ள ஒரு ஏக் இருக்கும் நம்மகிட்ட எதுவுமே சொல்லாமல் செய்கிறாங்களே நம்மகிட்ட கிட்ட நம்ம இப்படி சொல்லியிருப்போமே அவரோட தந்தையோட அனுபவத்தை நீங்க பயன்படுத்திக்கிறது இந்த சமயத்துல ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா சனி பார்க்குறனால பயணங்கள் நன்மையா முடியுங்க ஆனா அதுக்கு தகுந்த முன்னேற்பாட்டோட எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையும் இந்த வருஷம் உங்களுக்கு கடந்த அஞ்சு வருடம் ஏழு வருட காலத்துக்கு ஒரு முக்கியமான விடிவு காலமா இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகுது இன்னும் இந்த வருடத்தை நீங்க சாதகமா மாத்திக்கணும்னா சிறு குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்க வியாழக்கிழமைகளில் கொண்ட கடலை தானம் பண்ணுங்க ராகுகேது சம்மந்தப்பட்ட கோவில்களுக்கு போய்ட்டு வர்றதும் துர்க்கை வழிபாடு பண்ணுறதும் இந்த வருடத்தை இன்னும் சிறப்பான வருடமாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கும் ஓகே இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க அதுவும் உங்கள் ஜாதகத்தில் இப்போ குரு எங்கே ராகு கேது எங்கே இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் எங்கே இருக்காரு அது என்ன தசாபுத்தி நடக்குது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் புது விஷயங்கள் திருமண விஷயமாகட்டும் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் குழந்தைகளோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஏதாவது இந்த வருடம் நீங்கள் வந்து முடிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான கைடன்ஸை சொல்கிறேங்க இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு புதிய ஒரு வருடமாக அற்புதமான வருடமாக இருக்க எல்லாமல்லாம் இறைவனை பிரார்த்தித்துக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்